ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா தீர்த்தமலைக்கு தான் போக போகிறோம். இயர்லி ஒன்ஸ் நடக்கிற இந்த தேர் திருவிழாவை பார்க்குறதுக்கு போகலாமா? வாங்க. Dharmapuri யிலேருந்து 57 கிலோமீட்டரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு வர நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கிறங்காட்டி 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பஸ்ஸு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் அங்கிருந்து நடந்து போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் நிறைய கடைகளை நாங்கள் பார்த்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. வெஹிக்கிள்ஸ் மூவ் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை, அவ்வளோ க்ரௌடு. அந்த டைமில் தான் பார்த்தோம் தீர்த்தமலைக்கு போக இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்கா, அந்த அளவுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ வெயில் கொளுத்துச்சாங்க. அதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் நாங்கள் தேர் ஓட்டத்தை பார்க்க போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்களேன் எப்படி அழகாக பபிள்ஸ் ஊதிட்டு இருக்கிறாருன்னு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கிறம்போது ஐஸ்கிரீம் கடைக்கு பஞ்சமே இல்லைங்க, அவ்வளோ கடைகள் இருந்தது. இங்கே அன்னதானம் போடுவாங்கன்னு நாங்கள் வரும்போதே ஒருத்தங்க சொன்னாங்க. அதை எதிர்பார்த்துட்டு மோஸ்ட்லி நாங்கள் வேக வேகமாக நடந்து வந்துட்டு இருந்தப்போ தீபி அக்கா கடைசியாக அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் தீபி அக்காவும் தான் அங்கே போனோம். போய் சாப்பாடு வாங்கலான்னு பார்த்தா இந்த சைடு போனால் இந்த சைடு பிளேட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த சைடு டெம்போவில் இங்கே மட்டும்தான் நீங்கள் சாப்பாடு வாங்கணும், அங்கே வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதையும் இதையும் பார்த்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த சைடு தர மாதிரி தெரியல, அந்த சைடு தர மாதிரி தெரியல. சரி உடனே நாங்கள் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. கொஞ்சம் தூரம் தள்ளி போனோடனே உடனே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா இன்னொரு ஐஸ்கிரீம் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி கடை வச்சுருந்தாங்கங்க. அங்கே போனோடனே எங்களோட வந்த குட்டி பையன் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இன்னொரு ஐஸ்கிரீமும் வாங்கிட்டோம். அதே மாதிரி தான் நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு அந்த ஐஸ்கிரீம் போதலை. இன்னொரு டைமும் போய் ஐஸ்கிரீம் நான் வாங்கிட்டு வந்தேன். அதோ அங்கே தெரியுது இல்லையா, அதுதான் வந்துட்டு தீர்த்தமலை. அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். தீர்த்தமலைக்கு நம்ம மேலே போகலை, கீழே இருக்கிற அடிவாரத்துக்கு வர்ற தேர் தான் நம்ம இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஃப்ரீயாக வெள்ளரி பிஞ்சு, இந்த இடத்துல மோர், தண்ணி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த இடத்துல வந்துட்டு திரும்பி அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் அன்னதானம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுக்கு பாதி பாதியாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட உடனே நாங்கள் திரும்ப கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. அங்கே போயிட்டுருக்கிறப்போ இன்னும் க்ரௌடு தீரலைங்க. போக போக எச்சாதான் க்ரௌட் ஆகிட்டே இருந்துச்சு.
போகிற வழியில் அப்படியே ஒயிட் ஹார்ஸையும் பார்த்தோம். டெம்போவில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
குட்டி பையன் அழகாக ஒரு ட்ரம்ஸையும் வாங்கிட்டான். அப்படியே உடனே நாங்கள் திருப்பி கண்டினியூஸாக கோயிலுக்கு கிளம்பிட்டே இருந்தோம். போகிற வழியில் தேருக்கு மேலே போடுறதுக்கு உப்பும் மிளகும் கலந்த பேக்கெட் விற்றுட்டு இருந்தாங்க. நிறையா பேர் இது மாதிரி வச்சுருந்தாங்கங்க. ஒரு பேக்கெட் 10 ருபீஸ்ன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. நாமளும் இப்போது கோயிலுக்கு பக்கமாக வந்தாச்சு. சரி வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் தேரோட்டம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் தேர் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. வாங்க அங்கே போயிட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குல்ல தேர். இங்கே 3 தேர் ஓட்டுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் தேர்ல விநாயகரும், செகண்ட் தேர்ல சிவனும், தேர்டு தேர்ல பார்வதினும் 3 தேரும் இந்த கோவிலை சுத்தி ஒரு ரவுண்டு கொண்டு வந்து அதே இடத்துல நிப்பாட்டிடுவாங்களாம். தேருக்கு 3 டைம் வந்துட்டு நம்ம உப்பு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது போய் நாம் போட்டு வந்துடலாமா? இங்கே பாருங்களேன், என் ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டோட பையனும் முன்னாடியே போயிட்டாங்கங்க. எங்களுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. அவ்வளோ க்ரௌடுக்குள்ளேயும் முன்னாடி போயிட்டு அந்த உப்பை வந்துட்டு சாமி தேரில் போட்டு வந்தாச்சு. இவ்வளோ மக்கள் சேர்ந்து அழகான அந்த ஒரு தேரை வந்துட்டு இழுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் போய் தொட்டு கும்பிடுவோம்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தாங்க. கூட்டத்தில் உள்ளே போயிட்டு அந்த செயினை தொடவே முடியலைங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அடிச்சு பிடிச்சி செயினை போய் தொட்டு கும்பிட்டு வந்தாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் நின்று போயிட்டு இருக்கிற தேரோட அழகை பார்த்துட்டு ரிட்டர்ன் நாமளும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. தீர்த்தமலையில் இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் தேர் திருவிழாவை சிறப்பாக பார்த்து முடிச்சாச்சு. தேர் திருவிழாவை பார்க்கணும்னு நினச்சோம், சிறப்பாக பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டே இருந்தோம்னா கூட்ட நெரிசலில் நாமளும் நெறிஞ்சு போயிடுவோம். அதுக்கு முன்னாடியே வெளியே கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறோங்க. கிளம்பலான்னு நினைக்கும் போது நம்மளை போலவே நிறைய பேர் ரிட்டன் அவங்க ஊருக்கு போகலான்னு கிளம்பிட்டு இருந்தாங்கங்க. அங்கே போய் பார்க்கறது தான் பஸ்ஸு கிடைக்குமாங்கிறதே ஒரு டவுட்டுங்க. அவ்வளோ கூட்டம். அங்கே போயிட்டு நாங்களும் கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தோம். இந்த தீர்த்தமலை தேரோட்டத்தை பார்க்க நீ வந்திருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.